3.5 cent North West corner Site-ல North Facing main டோரை வச்சு car parking, living hall, kitchen, dining, தனி Pooja Room, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக Outside Bathroom plan பண்ணி எல்லா ரூம்ஸுக்குமே இன்டீரியர் ஒர்க் செஞ்சு ஒரு 2BHK ஹவுஸுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இதுவே இந்த வீட்டோட ஹைலைட்ஸாக அமைஞ்சிருக்கு. ஃபர்தர் டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வடமேற்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா 3.5 சென்ட், அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். நிறைய கலர்ஸோட ஸ்ட்ரைப்ஸ் அண்டு டெக்ஸ்டரோட கொடுத்து எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு மைல்டு ஸ்டீலில் பெரிய மெட்டல் கேட் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking, சைஸ் 16க்கு 17. தரைக்கு செக்குடு பேட்டர்னில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் Water Sump கட்டியிருக்காங்க. வால்ஸுக்கு பூரா கிளாசி ஃபினிஷில் செராமிக் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இது வீட்டோட main door, teak wood door, north ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall, சைஸ் 16க்கு 20. தரைக்கு முழுவதும் 2க்கு 4 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெட்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. சவுத்து வாலுக்கு ஃபுல்லாக எல்லோ கலரில் டெக்ஸ்சர் ஒர்க் செஞ்சு கார்னரில் டார்க் அண்ட் லைட் ப்ரௌனில் ஒரு பெரிய டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. பொதுவாக 2BHK வீட்டில் லிவிங் ஹாலை மேக்ஸிமம் 16க்கு 16 அடி சைஸில் தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே 16க்கு 20 அடி சைஸில் நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இது Pooja Room, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. Pooja Room சைஸ் 4க்கு 4. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் 10க்கு 16. கிச்சனில் டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா பிவிசியில் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க.
Kitchen and dining ரெண்டுலேயுமே மூணு பக்கம் வால்ஸுக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். ஒரு கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசினும், இன்னொரு கார்னரில் ஸ்டோரேஜ்க்காக நிறைய வால் செல்ஃப்ஸும், அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. இது Attached Bathroom. சைஸ் 5க்கு 6. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. Attached Bathroom சைஸ் 4க்கு 10. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். கார்னர் Site-ல நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோரை வச்சு பெரிய car parking, spacious living hall, தனி Pooja Room, kitchen, dining, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு ஒரு 2BHK ஹவுஸுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. படிக்கட்டு கீழே அவுட் சைட் பாத்ரூம் சைஸ் 4க்கு 6, இந்தியன் டாய்லெட் டைப். இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனி அடுத்து காந்தி நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 52 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.